ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப வித்தியாசமான ஒரு முட்டை தான் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு நாம் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து ஆயில் தடவிட்டு இந்த 3 முட்டையும் அதில் வந்து உடச்சி ஊற்றிடலாம். கொஞ்சம் கூட கலங்கவே கூடாது. ஸ்பூனை வச்சு கிளறிடாதீங்க, இது இப்படியே தான் இருக்கணும். நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு கிளறினீங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிரும். இது மேலேயே லைட்டாக வந்து உப்பு வந்து தோணும். ரொம்ப உப்பு போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தான் வந்து தோணும். ஏன்னா உப்பு வந்து அங்கங்கே தேங்கிரும். இப்போ நாம் ஒரு குக்கரை எடுத்து அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சுட்டு இந்த நம்ம உடைச்ச முட்டையை அதிலேயே ஊற்றிட்டு குக்கரை வந்து லாக் பண்ணிட்டு ஒரு 4 விசில் போட்டுட்டு நாம் வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம விசில் போட்டு எடுத்தப்ப நம்மளுக்கு முட்டை வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதை வந்து ஒரு ஃபோக்கு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா வந்து குத்தி விடுங்க. அப்போ தான் வந்து இது வெளியே வரும். கொஞ்சம் கூட ஒட்டியிருக்காது, ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆயில் தடவிருக்கனால. இப்போ நம்ம அதுலேயே கொஞ்சமாக வந்து சிக்கன் பொடி, கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் ரெண்டையும் வந்து நல்லா வந்து தூவி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வச்சிடலாம். இந்த சைடு கடாயை சூடு பண்ணிட்டு நாம் வந்து எடுத்து வச்ச அந்த முட்டைகளை அதில் அப்படியே கவுத்திடலாம். இப்போ நம்ம கீழே உள்ளதுக்கு மட்டும்தான் சிக்கன் பொடி மஞ்சத்தூள் போட்டால் இப்போ மேலேயும் அதே மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா ரெண்டையும் வந்து சமமாக படுறாப்புல நல்லா வந்து இது பண்ணிடலாம். இதை எப்படி வந்து உடையாமல் எடுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு கவுத்திட்டு பின்னாடி திருப்பினீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து உடையாமல் வந்து திரும்பிடும். இப்போ நம்ம அழகாக வந்து இந்த சைடு திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான முட்டை ரெடிங்க. இந்த மாதிரி முட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே எல்லாருக்குமே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.